வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் 6.18 கோடி மதிப்பில் அரசு ITI கட்டிடம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார் KP Shankar MLA. Vadachennai வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 6.18 கோடி மதிப்பில் திருவொற்றியூர் விம்கோ நகர் அருகில் கட்டப்படவுள்ள புதிய அரசு தொழில் பயிற்சி நிலையமான ஐடிஐக்கான கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜையினை இன்று 25.8.2025 காலை அரசு தொழில் பயிற்சி நிலையம் முதல்வர் நா. செந்தில்குமார் வரவேற்க, 5வது வட்ட திமுக செயலாளர் KP Chockalingam முன்னிலையில் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் வி. ராமநாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் இரா. முருகேசன், மத்திய பகுதி பொருளாளர் MS Nagalingam, வட்டக்கழக செயலாளர் ஏகா கார்த்திகேயன், மாவட்ட பிரதிநிதி கே. கார்த்திகேயன், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் K. Desingu, R. Kumaran, VK. Ezhumalai, மாவட்ட சிறுபான்மையினர் துணை அமைப்பாளர் எம். அமிர்தராஜ், தொண்டரணி MS Ravi, Dayanidhi, Kudiyarasu, MTC Loganathan, Shanmugam, மகளிர் அணி ராதா, எஸ். விஜயராகவன், இளைஞரணி கார்த்திக், ராஜா, EB Prem, கொள்கை மணி, கஜா கணேசன் ஆகியோருடன் 5வது வட்ட நிர்வாகிகள் வே. Gopal, K. Ramesh, Govindasamy, Vijayalakshmi, PS Babu, Alex, கோ. Gajendran, N. Dhanraj, Peter, MP Vasanth, R. Singaravelu, P. Ravi, Velayutham, M. Jothi, R. M. Selvam, S. Subramani, TM LN, Tailor Mani, S. Ellappan, J. Vijaya, Vaigai Siva, Sekar, LN மற்றும் மின்ட் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் முதல்வர் ராதாகிருஷ்ணன், பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் சங்கரன், ஜெய்கோபால் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் பாலாஜி மற்றும் அரசு அலுவலர்களுடன் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.